கோச்சில் எனக்கு வர மரம் கட்டி உண்டு வீட்டு மேல் மாடிக்கு வந்து நின்று. இப்போ எவ்வளோ ஸ்பீடில் தண்ணி வந்திருக்கும். கம்பளைக்கு தான் போயிட்டு இருக்கிறோம் க்ளீனிங் வேலைக்காக. சுபானால ஏறி வைக்கிற நிலைமையை பாருங்கள், எவ்வளோ சாமான் பாருங்கள், வீட்டுடைய நிலைமை.
கொஞ்சம் நடுவில் இருந்து சபாய் இதை கொஞ்சம் பிடிங்க சபாய்.
கம்பளை வீடுகள்னு எடுக்க வழி இல்லை. ஃபுல்லாக வருஷம் மட்டும் தண்ணி வந்து கம்பளம்டா எடுக்க வழி இல்லை. தண்ணி ரொம்பவுமே சேரான இதுதான் வந்து கட்டி கட்டி சேரு. பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வாங்கினது போல இருக்கும், எல்லாமே நாசம். இப்போ பாருங்க, கோச்சில் எனக்கு வர மரம் கட்டி உண்டு வீட்டு மேல் மாடிக்கு வந்து நின்று. இப்போ எவ்வளோ ஸ்பீடில் தண்ணி வந்திருக்கும். கோச்சில் இந்த மரம் கட்டை கலண்டு வர்ற அளவுக்கு தண்ணியில் அடிபட்ட மக்களுக்கு எப்படி இருந்தீங்க? சுப்ஹானல்லாஹ். மாதிரி கட்டையெல்லாம் பட்டு எத்தனை பேர் மௌத்த போயிட்டு இருப்பாங்க.
கொஞ்சம் கொஞ்சம்.
சேரெல்லாம் நடக்கவே இல்லை. இந்த சேருவல்ல தான் மக்கள் வந்து மாட்டிப்பட்டு மௌத்தா போனாங்க மிச்சம் பேர்.